படைப்புக்கெல்லாம் நம்ம நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு ஆண்டவர் விண்ணகம் ஏறி செல்றதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கருத்தை சொல்லியிருக்கார். நம்ம சாக போகிற அப்பாவோ சாக போகிற அம்மாவோ நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு சொன்ன வார்த்தையை எவ்வளவு நிறைவேற்றும் மும்முரமாக இருந்து அம்மா சாகிறதுக்கு முன்னாடி சத்தியம் வாங்கிட்டாங்க, இதை நான் செஞ்சே ஆகணும், சரிங்களா? அதை போல் நற்செய்தியை அறிவிப்பதற்காக ஆண்டவர் விண்ணகம் ஏறி சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனார், நீங்கள் படைப்புக்கெல்லாம் சென்று என்ன செய்யணும், நற்செய்தி அறிவிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்ய, இன்னும் எவ்வளோ ஆர்வமாக அந்த நற்செய்தியை சொல்லணும். ஏன்னா இந்த நற்செய்தி கேட்டால் தான் நம்மளுக்கு என்ன உண்டாகும், விசுவாசம் உண்டாகும். நற்செய்தியை கேட்க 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 நம்மளே பாருங்க, பைபிளை திரும்ப திரும்ப படிக்கிற போது நம்மளுக்கு என்ன உண்டாகும், நம்மளுடைய விசுவாசம் அதிகமாகும். விசுவாசம் அதிகமாகும். அதுக்கு தான் நற்செய்தியை மீண்டும் மீண்டும் படிக்கணும், அந்த நற்செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லணும். அப்போ பல்வேறு விதமான சிறையில் இருக்கிறாங்க, சரிங்களா? நம்மளுடைய சிந்தை என்ற ஒரு சிறை, சரிங்களா? எதிர்மறையான எண்ணங்கள், எதை நினைச்சாலும் பயம், எதை நினைச்சாலும் தோல்வி, ஆ ஐயோ இது நடந்துருமோ அது நடந்துருமோ. அப்போ நற்செய்தியை சொல்கிற போது அந்த எதிர்மறையான காரியங்கள் உங்களை விட்டு அந்த சிறையிருப்பு போகும். அதே மாதிரி கண்ணு கண்ணு சில சமயம் என்ன செய்யுது, சரியான தேவையில்லாத காரியங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும், சரிங்களா? சில பேரை எங்கே கூட்டு போனாலும் என்னதான் நல்லா இருந்தாலும் ஆ இது சரியில்லையே, அந்த கண்ணில் என்ன இருக்கும், குற்றங்கள் கண்டுபிடிக்கலாம். குறிப்பாக இந்த டீச்சர்ஸை கூப்பிட்டு போனால் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். என்ன பார்த்தாலும் சொல்லிடுவாங்க இது சரியில்லைங்க, அது சரியில்லைங்க. ஏன்னா அந்த கண்ணு பேப்பரை திருத்தி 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 கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய கண்ணு. அவங்கள சொல்ல முடியாது, அந்த ப்ரொஃபஷன் அது மாதிரி, சரிங்களா? அதுபோல் என்ன அது மாதிரி தான் ஒரு நாள் கூப்பிட்டு போனாங்க ஒரு இடத்துக்கு. நல்லா போய் ஒரு பூசையெல்லாம் வச்சுட்டு சொன்னாங்க, நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக தயாரிச்சுக்கோம், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும். சரின்ட்டு நானும் வாய் கொழுப்பு இல்லாமல் எடுத்து சாப்பிட்டு இதில் இது சரியில்லை, அது சாப்பிட்டு இதில் அது சரியில்லை, இதில் கூப்பிட்டவங்க கடுப்பேணும், கூப்பிட்டோமா செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு போயிடணும், இது மாதிரி குறை சொல்லக்கூடாது. நீதானமாக கேட்ட, எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லை நீதானே சொல்ல சொன்ன, சொன்னாலும் தப்பாது, நீ சொன்னதை நான் செஞ்சேன், இனிமேல் நான் சொல்ல மாட்டேன். அப்போ அதுபோல் நம்ம நற்செய்தியை அறிவிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் நற்செய்தி சொல்லணும். நற்செய்தி நம்மளை என்ன செய்யும், இன்னைக்கு இந்த விதைக்கிற விதை இந்த விதைக்கு அழிவில்லாததுனால நாம் அழிவில்லாமல் ஆயிரும். கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளாக என்ன செய்யும், அது அவங்களையும் அழிவில்லாதவங்களாக மாற்றும். அப்படின்னா விண்ணகத்துக்கு கொண்டு போய் இந்த வார்த்தை என்ன செய்கிறோம், சேர்த்துரும். Praise the Lord, ஹல்லேலூயா. அப்போ இந்த நற்செய்தி கேட்க கேட்க என்ன உண்டாகும், விசுவாசம். கேட்கிறவங்களுக்கு விசுவாசம் உண்டாகும், சொல்ற எனக்கு என்ன செய்யும், விசுவாசம் அதிகரிக்கும்.